மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். உன் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் மண்ணாந்து பார்க்கும். நீ தூரத் தெரியும் வானம் உந்துப்பட்டாவில் இழுத்தாய். என் இருபத்தைந்து வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அடைத்தாயோ. மச்சான் மீச மச்சினி எல்லாம் எங்கிருவா. யா, நைஸ் சாங். மச்சான் மீச வீச்சருவா, நல்ல சாங் சஜஷன்ஸ் கொடுக்குறீங்க மேடம். ஆனால் எல்லாமே வந்து கொஞ்சம் யாரோ மனதிலே நீயே கனவிலே சாங்ஸ் பாடுங்க, செட் ஆகும். யாரோ மனதே யாரோ மனதிலே நீயே கனவிலே, அப்படி ஒரு சாங் இருக்கா? ஓகே, மேபி எனக்கு தெரியல போல. கண்ணன், நான் இந்த சாங் வந்து கூகுள் பண்ணுறேன். இந்த சாங் நான் யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பாடுறேன். Sister channels, hi hi sister channels. யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் சாங் சஜஸ்ட் பண்ணுங்க, நான் அந்த சாங் வந்து இப்போ லைவ்ல பாடுவேன். மேம் எப்படி இருக்காங்க அக்கா? மேம் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்காங்க. ஓகே, மேபி இன்னைக்கு என் டைமிங் வந்து நேற்று நான் சொன்னது யாருக்கும் ஞாபகம் இல்லை போல். அதனால நேற்று ஜாயின் பண்ண யாருமே இன்னைக்கு ஜாயின் பண்ணல. But that is fine. இனிமேல் நான் நைன் ஓ கிளாக் தான் லைவ் போட போகிறேன். எல்லாருமே வந்து நைன் ஓ கிளாக் ஜாயின் பண்ணிக்கோங்க. நைன் டு நைன் தேர்ட்டி இல்லை நைன் டு நைன் ஃபார்ட்டி நான் லைவ் போட்டுருவேன்.
Alpha expert பற்றி சொல்லுங்க அப்படின்னா, இது ஒரு சேனல். நாங்கள் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, ஏதாச்சும் கண்டென்ட் வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் ஷூட் பண்ணுறதுக்கு அப்புறம் எடிட் பண்ணுறதுக்கெலாம் வந்து அப்போது கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டோம், ஆனால் அதுக்கப்புறம் போடலை. பட் இப்போ நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒன்று சாங்ஸ் இல்லை கண்டென்ட் வீடியோ மாதிரி போடலாம் இந்த சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மேபி ஃப்யூச்சரில் நல்ல வீடியோஸ் வந்து இந்த ஆல்ஃபா எக்ஸ்பர்ட்டில் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் எந்த மாதிரிலாம் வீடியோஸ் போடலான்னு சஜஸ்ட் பண்ணுங்கள்.
ஆ பிடிச்சிருந்தா உங்களுக்கு போடலாம் ப்ரோ. சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ.
So supporters. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் வீடியோ வந்து எண்ட் பண்ணிடுவேன், ஏன்னா நைன் ஃபார்ட்டி எயிட் ஆயிடுச்சு. மின்னலே மின்னலே ஓகே, மின்னலே சாங் ஃப்ரம் அமரனா நீங்கள் சொல்கிறது? எனக்கு அதோட லிரிக்ஸ் அவ்வளோவா ஞாபகம் இல்லை. ம் அதான் அதோட லிரிக்ஸ் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. Hi hi I am back, hi hi hi.